ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். கும்பலக்னம் எந்த திசையில்தான் அபார தொழில் வளர்ச்சி குபேர யோகம் உண்டாகும்? இந்த பதிவில் நான் கும்பலக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எப்போ ஒரு நல்ல திசை வரும், எந்த திசையில் அவங்களுக்கு தொழில் வளர்ச்சி, அதே போல் வேலையில் முன்னேற்றம், பதவி உயர்வு, அதே போல் வியாபாரத்தில் பெரிய வளர்ச்சி, அதனால வருமானம் அதிகரிக்கிறது, வருமானம் அதிகரித்து அதனால ஒரு பெரிய குபேர யோகம், சொகுசான வாழ்வு, வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை, இதெல்லாம் எப்போ ஏற்படும் அப்படிங்கிறது இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். பெரும்பாலும் ஜாதகம் பார்க்குறவங்க ஜாதகத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்கெல்லாம் தீர்வு சொன்னாலும் எங்களுக்கு எப்போ பணம் கிடைக்கும், எப்போ நாங்கள் கோடீஸ்வர யோகம் எங்களுக்கு உண்டாகும், நாங்கள் சொந்தமாக வீடு கட்டுவோமா, கார் வாங்குவோமா, எங்களுக்கு ஒரு குபேர வாழ்க்கை உண்டாகுமா, இந்த ஜாதகத்தில் அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கா, அப்படி இருந்தால் அது எந்த நேரத்தில் அந்த மாதிரி அமைப்பு வரும் அப்படிங்கிறது தான் எல்லாரும் கேட்குறாங்க. ஏன்னா பணம் இருந்தால் மற்ற பிரச்சனையெல்லாம் சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்குது. பணம் இருந்தால் போதும், மற்ற எந்த பாதிப்புனாலும் அந்த பாதிப்பை பணத்தை வச்சு சமாளிச்சுக்கலாம். ஆனால் பணம் இல்லைன்னா எல்லாமே பிரச்சனையாயிரும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் ஒருத்தருடைய லைஃப்பில் வரணும், நல்ல நிலை வரணும், அவருக்கும் வருமானம் அதிகரிக்கணும், அதே போல் காரு வீடு எல்லாம் அமையணும் அப்படின்னா அதுக்கு அவங்க தொழில் நல்லா இருக்கணும். அதே சமயத்தில் சில பேர் வேலைக்கு போனால் அது பெரிய வேலையாக பெரிய சம்பளம் இருக்கணும். அதே போல் வியாபாரம் செஞ்சாலும் அதில் வியாபாரத்துலேயும் ஒரு நல்ல நிலை இருந்துகிட்டு இருக்கணும். இதெல்லாம் ஒருத்தருக்கு எப்போ அமையுது அப்படின்னு சொல்கிறது தான் அவர் ஜாதகத்தில் உள்ள திசா புத்திகள். அதை தான் இந்த பதிவில் கும்பலக்கணத்துக்கு எந்த திசை நல்லா வரும் அப்படிங்கிறத சொல்கிறேன். குறிப்பாக ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 வயசு வரையும் படிப்பில் இருப்பாங்க. படித்து முடித்தோடனே ஒரு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல சம்பளம் அதிகமாக கிடைக்கும். அப்புறம் வீடு கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. வீடு கட்டி முடித்தோடனே கார்லாம் வாங்கிடுவாங்க. வசதி வாய்ப்புகள், அவங்க வாழ்க்கை தரம் உயர்ந்துடும். அதுக்கப்புறம் கல்யாணம் நடக்கும். அப்படியே ஃபியூச்சர் நல்லபடியாக வாழ்க்கை அமைஞ்சுக்கிட்டே போகும். இதெல்லாம் அவருக்கு திருமணம்லாம் நடக்கிறதெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நல்ல வேலை நல்ல சம்பளம் அப்படிங்கிறதுனால தான்.
ஏன்னா ஒரு சிலருக்கு அந்த வேலை அமையலை, நல்ல சம்பளம் இல்லைனாவே திருமணம்லாம் தடைப்பட்டு போகுது. நிறைய பேருக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. இப்போ இது வந்து இந்த மாதிரி அமைகிறது எல்லாருக்கும் அமைஞ்சிருமானா எல்லாருக்கும் அமையாது. ஒரு சிலர் இந்த மாதிரி கரெக்டாக படித்து முடித்தோன்னே வேலைக்கு போய் எல்லா வசதி வாய்ப்புகள் எல்லாமே அமைஞ்சிருது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா 40 வயசுல இந்த மாதிரி ஒரு நல்ல காலம் வரும். 40 வயசு வரையும் அவர் வாடகை வீட்டில் தான் இருப்பார், சைக்கிள் ஓட்டிகிட்டு இருப்பார், சாதாரண ஒரு ஆளாக இருப்பார். 40 வயசுக்கு அப்புறம் ஏதோ ஒரு சின்ன கம்பெனி தொடங்குவார், ஒரு தொழில் தொடங்குவார். அதில் மிகப்பெரிய அளவுக்கு முன்னேற்றம், திடீர் வளர்ச்சி கொடுக்கும், அளவில்லாத வருமானம் வரும். அவருக்கு வாடகை வீட்டில் இருந்தவர் சொந்த வீடு கட்டி போவார். சில பேர் பங்களாவே கட்டி போயிடுவாங்க. பெரிய பங்களா, தனி பங்களா கட்டி பல வீடுகள் வாங்கக்கூடிய யோகம்லாம் வரும். கார் வாங்குவாங்க. வாழ்க்கை தரம் உயர்ந்துரும். நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளோட வாழக்கூடிய நிலை வந்து 40 வயசுக்கு அப்புறம் அந்த மாதிரி வருது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா 60 வயசுல வரும். பிரபலமாக இருக்கக்கூடிய அரசியலில் உள்ளவங்க, சினிமாக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 60 வயசுக்கு அப்புறம் ஒரு திடீர் திருப்பம் வந்திருக்கும். இப்போ அரசியல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண கிளை செயலாளராக இருப்பார், வட்ட செயலாளராக இருப்பார். அவர் கட்சியில் அவருக்கு திடீர்னு ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும். எம்எல்ஏ சீட்டு கிடைச்சி ஜெயிச்சிருவார். ஜெயிக்கிறது மட்டும் இல்லாமல் அவருக்கு மந்திரி பதவி கிடைச்சிரும். அவர் யார்கிட்டலாம் வந்து கை கட்டினாரோ அவங்கெல்லாம் இவர்கிட்ட கை கட்டி நிற்கிற மாதிரி ஒரு ராஜயோகம் வந்துடும். இது எப்போ நடக்குது அப்படின்னா அவருக்கு 60 வயசுல அந்த மாதிரி ஒரு யோகம் வந்துடும். அது மாதிரி ஒரு ராஜயோகம் வந்து ஒரு சிலருக்கு 60 வயசுல கிடைக்குது. சினிமாலெல்லாம் பார்த்தீங்கன்னா இது அதிகமாக இருக்கும். 60 வயசு வரையும் அடையாளம் தெரியாத நடிகராக இருப்பார், ஏதோ வந்து போயிட்டு இருப்பார், யாருக்கும் அவரை ஒரு பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் 60 வயசுல திடீர்னு அவருக்கு ஒரு புகழ், ஏதோ ஒரு படம் கிளிக் ஆகி அதில் அவருக்கு பேராகி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வருமானம் அதிகரிக்கும். தவிர்க்க முடியாத நடிகராக வந்து சினிமாவில் உச்ச தன்மை அடைஞ்சிருவார். அவரை தவிர்த்துட்டு படம் பண்ண முடியாதுங்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்துடும். வருமானம் வந்து தினசரி வருமானம் வந்துக்கிட்டு இருந்தது கோடிகள்ல அப்புறம் பேசி சம்பளம் வாங்குற அளவுக்கு அவருடைய நிலைமை வந்து உயர்ந்துடும். இது அவருக்கு 60 வயசு வரையும் நடக்காம 60 வயசுல நடக்கும். இந்த மாற்றங்கள் மனுஷங்களுக்கு எப்படி வருதுன்னா இது திசா புத்தி தாங்க காரணம். திசா புத்திகள் வந்து ஒருத்தருக்கு எப்ப கரெக்டா அமையுதோ அந்த திசா வந்தாதான் அவருக்கு ஒரு ராஜயோகம், குபேர யோகம் உண்டாகுது. இப்போ உங்க கும்ப லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய திசைகள் உங்களுக்கு டிஃப்ரெண்டாக தெரியும். ஏன்னா மற்றவங்க சொன்னதுக்கும் நான் சொல்கிறதுக்கும். ஆனால் இந்த நான் சொல்லக்கூடிய இந்த திசைகள் வந்து 100% வந்து உங்கள் ஜாதகத்துக்கு கரெக்டாக வரும். இப்போ கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசை சந்திர திசை, குரு திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, கேது திசை. நான் சொன்னது மொத்தம் 6 திசைகள் கும்பலக்கணத்துக்கு வந்தால் நல்ல யோகம், அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையாக இருக்கும். வாழ்க்கை தரம் வந்து உயர்ந்துடும். வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்புமுனைகள்லாம் உண்டாகும். அது வந்து செவ்வாய் திசை, சந்திர திசை, குரு திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, கேது திசை. இதுவே ஆகாத திசை, எந்த முயற்சி பண்ணாலும் ஃபெயிலியர் ஆகிறது, முன்னேற்றமே இல்லாமல் இருக்கிறது, சில நேரம் பெரிய பாதிப்பை கொடுத்து லாஸ் ஆகிடுறது, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. இது கும்பலக்கணத்துக்கு எந்த திசைனா சனி திசை, புதன் திசை, ராகு திசை. இந்த சனி, புதன், ராகு வரும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த நேரங்களில் நிறைய லாஸு, அந்த மாதிரி கஷ்டமான ஒரு திசையாக இருக்கும். இந்த மாதிரி லாஸு, இந்த மாதிரி கஷ்டம் கொடுக்குற திசையில் சனி திசை, புதன் திசை, ராகு திசையிலலாம் போய் ஏதாவது புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறது, பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கடன் வாங்கிலாம் போட்டால் பெரிய லாஸ் ஆகும். அதனால பெரிய பெரிய கஷ்டங்களாகி கடனாக வந்து நிற்கணும். அது ரொம்ப இது. அதுக்கு தான் ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கிறது. இப்போ நான் நல்லா இருக்கும் கூடிய திசையெல்லாம் சொல்லியிருக்கேன்ல, செவ்வாய் திசை, சந்திர திசை, குரு திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, கேது திசை, இந்த திசையெல்லாம் வரும்போது நல்லா இருக்கும். ஆனால் இந்த திசை நடக்கும்போது என்னென்னா, இப்போ செவ்வாய் வந்து சனியோட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது. ஏன்னா சனி வந்து ஆகாதவராக இருப்பார் இந்த கும்ப லக்னத்துக்கு. அதே போல் செவ்வாய் வந்து புதனோட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது. அதே செவ்வாய் ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது. இப்போ நல்ல பலனை கொடுத்து கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு திசை நடக்குதுன்னா அது சனியோட நட்சத்திரமான பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது. அதே போல் புதனோட நட்சத்திரமாக இருக்கிற ஆயில்யம், கேட்டை, ரேவதியில் இருக்கக்கூடாது. அதே போல் ராகுவோட நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த சாரத்தில் உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய திசையோட கிரகம் போய் அதில் உட்காந்துடக்கூடாது. அதே போல் உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் திசை, சந்திர திசை, குரு திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, கேது திசைலாம் வரும்போது அந்த கிரகங்கள் போய் சனியோட வீடான மகரம், கும்பம், புதனோட வீடான மிதுனம், கன்னி இந்த இடங்கள்ல இருந்தாலும் ஒரு 50% தான் வேலை செய்யும், சரியாக வேலை செய்யாது. அதனால் பலன்கள் அதிகம், நல்ல பலன்கள் அதிகம் கிடைக்காது. அப்போ கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த செவ்வாய் திசை, சந்திர திசை, குரு திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, கேது திசை வரும்போது எப்படின்னா அந்த நட்சத்திரங்களுக்குள்ளேயே இருந்ததுன்னா, இப்போ செவ்வாய் வந்து சந்திரனோட நட்சத்திரமான ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் இருந்துக்கிட்டு, அதே போல் செவ்வாய் குருவோட நட்சத்திரத்தில் புனர்பூசம் பூரட்டாதி விசாக நட்சத்திரத்தில் இருந்தாலும், அதே போல் சுக்கிரனோட நட்சத்திரமான பரணி பூரம் பூராடத்தில் இருந்தாலும், அதே போல் சூரியனோட நட்சத்திரமான கிருத்திகை உத்திரம் உத்திராடத்தில் இருந்தாலும், கேதுவோட நட்சத்திரம் சொல்லக்கூடிய அஸ்வினி மகா மூலத்தில் இருந்தாலும் ரொம்ப பலனை கொடுக்கும். அதிக அளவில் நல்ல பலனை கொடுத்துரும். நட்சத்திரம் சாரம் வந்து நல்ல கிரகம் பலனை தரக்கூடிய நட்சத்திரம், அதே நல்ல பலனை தரக்கூடிய கிரகத்தோட நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருச்சுன்னா பலன்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கிறதோட மிக அதிகமாக இருக்கும். நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும். முயற்சிகள்லாம் ஜெயிக்கும். முயற்சினா நீங்கள் தொழில்லையோ அல்லது வேலையில் எடுக்கிற முயற்சி ஜெயிக்கும். அதே போல் நல்ல வேலை, தொழில், வியாபாரம்லாம் அமோகமாக இருக்கும். வருமானம் வந்து ரொம்ப அதிகரிக்கும் அந்த நேரத்தில். இப்போ நிறைய பேர் வந்து இந்த ராசி பலனை வச்சு பார்க்குறாங்க. ராசி பலனுக்கு இந்த ராசிக்கு நல்லா இருக்குமா, அந்த ராசிக்கு நல்லா இருக்குமா, கோடீஸ்வர யோகம் வந்துடும், அந்த தொழில் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்டால், இது வந்து நான் கும்ப லக்னத்துக்கு சொல்கிறேன், கும்ப ராசிக்கு இல்லை. உங்கள் ராசிப்படி கிரகங்கள் நல்லா அமைஞ்சு கோச்சார ரீதியாக கிரகங்கள் வந்து நல்லா வந்தாலும் லக்னப்படி வந்து உங்களுக்கு திசா புத்தி நல்லா இருக்கணும். திசா புத்தி தான் வந்து கண்ட்ரோல் பண்ணும். திசா புத்திகளை மீறி கோச்சார ரீதியாக வரக்கூடிய கிரகங்கள் பலன் தராது. ஏன்னா கோச்சார ரீதியாக வரக்கூடிய கிரகங்கள் பலனை எப்படி கொடுக்கும்னா, அது வந்து அந்த நேரத்தில் மட்டும் சில நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும், மனசுல சந்தோஷம் இருக்கும். அதே போல் மிகப்பெரிய விஷயங்கள், முடிய வேண்டிய விஷயங்கள்லாம் நடக்கிற மாதிரி இருந்தால் நடக்காது. ஏன்னா இங்கே திசா புத்தி சரியில்லாதனால அது நடக்காமல் போயிடும். இப்போ திசா புத்தி வந்து உங்களுக்கு வழி கொடுத்தாதான் கோச்சார ரீதியாக வரக்கூடிய கிரகங்கள், இப்போ குரு பயிற்சியில் நல்ல விஷயம் நடக்குது, நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னால், அந்த நல்லா இருக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு ஜாதகத்தில் திசா புத்திகள் நல்லா இருக்கணும். அந்த திசா புத்திகளை மீறி வந்து கோச்சார கிரகங்கள் வந்து பலன்கள் வந்து கொடுக்க முடியாது. அது உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பேர் வந்து இந்த கோச்சார ரீதியாக கிரகங்கள் வரும்போது பலன்கள் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் நல்லா இல்லை, ஆனால் நான் கஷ்டப்பட்டுட்ருக்கேன் அப்படின்னா இதுதான் காரணம். அதுக்கு தான் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறது, என்ன திசை ஓடிக்கிட்டு இருக்கு, இந்த திசையில் இப்படி தான் இருக்கும். ஏன்னா ஒரு மோசமான திசையாக இருந்தால் தெரிஞ்சுக்கிட்டா அந்த மாதிரி பெரிய அளவுக்கு ரிஸ்க் எடுக்க வேண்டியதில்லை. தொழிலோ வியாபாரமோ அந்த மாதிரி பெரிய கடன் வாங்கி போட்டு அந்த மாதிரிலாம் ஆரம்பித்து அது பெரிய லாஸ் எல்லாம் தவிர்க்கலாம். ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த நேரத்தில் போனால் அது கொஞ்சம் சரியாக வராமல் தான் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அதே போல் உங்களுக்கு யோகம் தரக்கூடிய திசைகள் இருக்குன்னா கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். நல்ல ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி, திருப்பு முனை, வாழ்க்கையில் வந்து இப்படி இருந்தவர் எப்படி வந்துட்டார், வாழ்க்கையில் ஒரு ரொம்ப முயற்சி பண்ணி ஜெயிச்சிட்டாரும்பாங்க. அந்த முயற்சி பண்ணி ஜெயித்ததே வந்து அந்த இடத்துல திசா புத்தி நல்லா இருக்கும், அதுதான் காரணம். இந்த மாதிரி கும்பலகணத்துக்கு நான் இப்போ சொல்லியிருக்க செவ்வாய் திசை, சந்திர திசை, குரு திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, கேது திசை வரும்போது நல்ல பலன்கள் நடக்கும். இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.